ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருஷம் ஸ்ரீ பெரியவர்கள் மருதநல்லூரில் கேம்ப் செய்திருந்தார்கள். கும்பகோணம் ஸ்ரீ கும்பேஸ்வர ஆலயத்தில் திருப்பாவை திருவெம்பாவை மாநாடு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது பக்தவச்சலம் தமிழ்நாட்டு முதல்வராக இருந்தார். மதுரை மீனாட்சி கோவிலை திருப்பணி செய்த பி டி ராஜன், தமிழ்நாட்டு முதல்வர் முதலிய பெரிய பிரமுகர்கள் விஜயம் செய்திருந்தனர். சந்தியாகாலம். ஸ்ரீ பெரியவர்கள் அனுகிரக பாஷணம் கேட்க வேண்டும் என்ற ஆசையில் ஸ்ரீ பெரியவர்கள் அருகில் அமர்ந்திருந்தேன். ஸ்ரீ பெரியவா உபன்யாசம் செய்ய தொடங்கும் நேரம் என்னை பார்த்து ஆச்சமனம் செய்வது போல் தன் கையை வைத்துக்கொண்டு என்னை வெளியில் செல்லுமாறு செய்கை காட்டினார்கள். சந்தியாகாலம் என் கடமை இப்போது சந்தியாவந்தனம் செய்வதுதான். என் உபதேசத்தை கேட்பதற்காக உரிய காலத்தில் சந்தியாவந்தனம் செய்யாமல் இருக்காதே என்று சைகை மூலம் எனக்கு உணர்த்தினார்கள். சந்தியாவந்தனம் செய்யச் சென்று விட்டேன். அன்று இரவு பத்து மணிக்கு நாங்கள் அழைக்காமலேயே மேலக்காவிரியிலுள்ள எங்கள் கிரகத்துக்கு தானாகவே வந்து ஒரு மணி நேரம் பரமானுகிரகம் செய்தார்கள். பிராமணனுக்கு சந்தியாவந்தனம் முதலிய கர்மாக்கள் தான் முக்கியமானது. வேறு எதுவும் உயர்ந்தது இல்லை. பிராமணன் தன் கடமையை ஒழுங்காக செய்தால் நானே நேரில் சென்று அனுகிரகம் செய்கிறேன். தர்மத்தை ஒழுங்காக செய்யாதவன்தான் என்னை தேடி வர வேண்டும் என்ற உண்மையை உலகிற்கு இதன் வாயிலாக வெளிப்படுத்தினார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.